இதோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுச்சி உரையாற்றுகிறார்.
மாமல்லபுரம் திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு வருகை தந்து இறுதியாக எழுச்சி உரை ஆற்ற இருக்கின்ற உலகில் வாழ்கின்ற இரண்டரை கோடி வன்னியர்களுக்கு விடிவெள்ளி நம்முடைய சமூக நீதி காவலர், மக்கள் காவலர், மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்களே, எனக்கு முன்பு பேசிய மாநில வன்னிய சங்கத்தின் தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்களே, கட்சியின் கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்களே, இந்த மாநாட்டு திடலை மிக சிறப்பாக வடிவம் அமைத்து கொடுத்த முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் ஏ கே மூர்த்தி அவர்களும், இந்த மாநாட்டில் நம்ம எல்லோரும் அன்போடு வரவேற்ற மாநில வன்னியர் சங்கத்தின் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இரவு பகலும் இங்கே தங்கி அழகுமிக்க இந்த திடலை நமக்கு கொடுத்த திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே, கார்த்திக் அவர்களே, வைத்தி அவர்களே, தங்க ஐயாசாமி அவர்களே, ஆந்திராவிலிருந்து இங்கே இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சொந்தம் ஆந்திரா சுரங்கத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு கொள்ளு ரவீந்திரா அவர்களே, தம்பி ராஜன் அவர்களே, கர்நாடகாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மேயர் மரியாதைக்குரிய திரு பி ஆர் ரமேஷ் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நரேந்திர பாபு அவர்களே, மரியாதைக்குரிய ஷடி விஜயகுமார் திலக் திகழர் அவர்களே, மரியாதைக்குரிய என் கிருஷ்ண மைசூர் சம்புகுல சத்திரிய சங்கத்தை சார்ந்தவர்களே, சிங்கமகளூர் ரவிக்குமார் அவர்களே, வாசு கர்நாடகா வன்னியகுல சத்திரிய சங்கத்தின் வாசு அவர்களே, மலேசியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற குள்ளப்பன் மணியன் கவுண்டர் அவர்களே, லண்டனில் இருந்து வருகை தந்திருக்கின்ற பாப்பா வெற்றி அவர்கள், சாமுசாவன் மாநில தலைவர் முனைவர் சிவபிரகாசம் அவர்கள் மற்றும் நேரமின்மை காரணத்தால் மேடையில் இருக்கின்ற அனைத்து சொந்தங்களே, எங்களுடைய அன்னை மேடையில் இருக்கின்றார்கள். இங்கே வீரத்தோடு நம்பிக்கையோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் அண்ணன்மார்களே, என் அக்காமார்களே, தாய்மார்களே, என் உயிரினும் மேலான அன்பு சொந்தக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை அனைவரும் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். இரு கரங்களை கூப்பி உங்களை வணங்கி நான் வரவேற்கின்றேன். அந்த காலத்துல சொல்லுவாங்க, அள்ளிக்கொடியை இழுத்தா பள்ளிக்கொடி வரும்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். The single largest community in Tamil Nadu வன்னியர்கள். அப்படிப்பட்ட நம் சொந்தங்கள் இன்று மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இங்கே அந்த நேரத்திலே இங்கே சந்திக்கின்றோம். இது ஏதோ ஒரு சமுதாய சந்திப்போ ஜாதி சந்திப்போ கிடையாது. இது நம்முடைய குடும்ப சந்திப்பு. வேற யாருக்கும் இப்படி அமையாது. இங்கே வந்திருப்பவர்கள் எல்லாம் என்னுடைய தொப்புள் குடி உறவுகள், என் சொந்தங்கள். இங்கே ஏதோ வந்தமா போனமா கிடையாது. இந்த சந்திப்பில் வரலாறு இருக்கிறது. இது சாதாரண சந்திப்பு கிடையாது. இதற்கு முன்பு இதே மண்ணிலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தங்கள் இதே மண்ணிலே சித்திரை முழுநிலவு நேரத்திலே அந்த மண மண கடற்கரையிலே சோறு எடுத்துக்கொண்டு அங்கே சந்தித்தார்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம்முடைய பாரம்பரியம் இது. அந்த பாரம்பரியத்தை பின்பற்றி தான் இங்கே நாம் சந்திக்கின்றோம். ஏதோ ஒரு அரசியல் கூட்டம் கிடையாது, இது நம்முடைய வரலாறு. இந்த சந்திப்பில் எனக்கு இவ்வளோ எழுச்சியாக நடைபெறுகின்ற இந்த மாநாடு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று அவ்வளோ செய்திகள் என்று எனக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த நேரத்திலே எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் மாவீரன் இந்த மாநாட்டிலே இல்லை என்று. காரணம், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே மண்ணிலே என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினார்கள். இன்று மட்டும் என் அண்ணன் காடுவெட்டியார் இருந்திருந்தால் நானும் அவருடைய அன்பு தம்பியை போன்று அந்த பகுதியிலே நான் அமர்ந்து கொண்டிருப்பேன்.
காடுவெட்டியார் மறைவில்லை, நம்முள் இருக்கின்றார். அவருடைய கனவு ஐயா காலத்தில் தமிழ்நாட்டை நாம் சொந்தம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும் என்ற அவருடைய கனவு அது. அதை நனவாக்குவது இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளுடைய கடமையாக நான் எதிர்பார்க்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அந்த காலத்தில் நான் சொன்னது போன்று இந்த விழாவின் பேர் இந்திர விழா, வசந்த விழா. அப்படித்தான் இந்த விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.